கல்லூரி காலங்கள்தான் வாழ்வில் வசந்த காலம். ஒழுக்கமான மாணவர்களாக வாழ்வை உயர்த்திக் கொள்ளுங்கள். பல்லடம் அருகே தனியார் கல்லூரியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரவேற்பு விழாவில் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கிய பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சின்னக்கரையில் இயங்கி வரும் பார்க் கல்லூரியில் முப்பத்திரண்டாவது பேட்ச் புதிதாக கல்லூரியில் சேர்ந்த முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்லூரியின் தலைவர் ரவி, கல்லூரியின் தாளாளர் கார்த்திக், பல்லடம் காவல்துறை கண்காணிப்பாளர் விஜயகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர். குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி தொடங்கிய பின் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற பல்லடம் காவல்துறை கண்காணிப்பாளர் விஜயகுமார் மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார். நம் வாழ்வில் கல்லூரி காலம்தான் வசந்த காலம் எனவும், மூன்று ஆண்டுகள் நமக்கு கிடைக்கும் வசந்த காலத்தை ஒழுக்கமுள்ள மாணவர்களாக தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும், சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகளை சுட்டிக்காட்டி கல்விதான் உங்களை உயர்த்தும் எனவும், ஒழுக்கத்தோடு கல்வியை பயின்றால் அனைத்தும் உங்களை தேடி வரும் எனவும், சிறப்பாக கல்வி கற்று கல்லூரிக்கும் பெற்றோருக்கும் பெருமை சேர்க்க வேண்டுமென மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்குகின்ற இந்த பார்க் கல்லூரியின் தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் மற்றும் அவருடைய துணைவியார் மற்றும் கல்லூரியின் முதல்வர் மற்றும் பேராசிரியர்கள் அனைவருக்கும் எங்களது திருப்பூர் மாவட்ட காவல்துறை சார்பில் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்பதற்காக எங்களது கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த கல்லூரியில் வந்து உங்கள் முன்பு வரவேற்று சிறப்புரையாற்ற இருந்தார். ஒரு பணி காரணமாக அவரால் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இயலவில்லை. ஆகவே கல்லூரியின் சார்பிலும் கல்லூரி முதல்வர் சார்பிலும் முதல்வர் அழைப்பின் சார்பிலும் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டுள்ளேன். எனக்கு ஆங்கிலத்திலெல்லாம் பேசி புலமை இல்லை. சார் பேசினாங்க, முதல்வர் பேசினாங்க, ஆனால் எனக்கு கொஞ்சம் தமிழில் பேசி தான் பழக்கம். என்னால் இயன்ற அளவு உங்களிடம் தமிழில் பேசிக்கலான்னு எதிர்பார்க்குறேன். உங்களுடைய பார்க் கல்லூரியின் தலைவர் அவர்கள் அற்புதமான ஒரு உரையை இன்னைக்கு மாணவர்களுக்கு நிகழ்காலத்தில் என்ன தேவை, மாணவர்களுடைய கல்வி எப்படி இருக்க வேண்டும் என்ற நிலை குறித்து அருமையான ஒரு சொற்பொழிவினை ஆற்றி சென்றுள்ளார்.
நல்ல ஒரு மிகச்சிறந்த மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் உருவாக்கக்கூடிய அளவில் மிகவும் சிறந்த பேச்சாக எண்ணி அந்த பேச்சினை வழங்கிய கல்லூரியின் தலைவர் அவர்களுக்கு எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக இந்த முப்பத்தி ரெண்டாவது பேட்ச் கல்லூரி வாழ்க்கையில் முதலாவது ஆண்டு இளங்கலை படிப்பிற்கு அடியெடுத்து வைத்துள்ள மாணவ செல்வங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தனது பள்ளி படிப்பை முடிச்சுட்டு பல எதிர்கால கனவுகளோடு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதெல்லாம் உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது. உங்கள் முகத்தில் பல எதிர்பார்ப்புகள் இருக்குது. இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் இந்த கல்லூரி உங்களுக்கு வழங்கும். நீங்களும் மூன்றாண்டு முடித்து செல்லும்போது இந்த எதிர்பார்ப்புகளோடு வந்துள்ள நீங்கள் உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றுகின்ற விதத்தில் சிறந்த மாணவர்களாக செல்வீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. முக்கியமான ஒன்று, இந்த மேடையில் சிறப்பு பேச்சு வழங்கவும் உங்களுக்கு பயிற்சி வழங்கவும் வந்துள்ள ஈரோட்டை சார்ந்த திரு கதிர் சார் அவர்களுக்கு, அவர்களது பெயரை விட்டு சென்று விட்டு விட்டேன், சாரி சார், உங்களையும் வரவேற்றுக் கொள்கிறேன் சார். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவின் தென்கோடின்றது எது? கன்னியாகுமரி மாவட்டம். அந்த மாவட்டத்தில் பிறந்து ஒரு குக்கிராமத்தில் பிறந்து ஒரு கல்லூரி வாழ்க்கையை முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு துணை கண்காணிப்பாளர் என்ற நிலையில் பதவி உயர்வு பெற்று உங்களிடையே வந்து ஒரு சிறப்புரையாற்ற ஒரு வாய்ப்பினை கொடுத்தது எனக்கு கல்விதான். அந்த கல்வி எவ்வளவு முக்கியன்றதை நீங்கள் எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த கல்வியை நம்ம படிக்கின்ற விதம் எப்படி, நம்ம அதை படிச்சுக்கணும், எப்படி அதை ஏற்றுக்கணும், நாளையுடைய எதிர்காலத்துக்கு அதை எப்படி பயன்படுத்திக்கணும், இதெல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ப்ரீ பிளானாக பிளான்ட் ஆக்ஷனாக இருக்கணும். அதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை வளமையாக்கும். இல்லை அந்த கல்லூரி வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கையிலேயே படிப்பு காலத்திலேயே பார்த்தீங்கன்னா கல்லூரி வாழ்க்கை தான் ஒரு வசந்த காலம். அந்த வசந்த காலமானது எங்கேயுமே யாருக்கும் கிடைக்காது. அந்த மூன்று வருட வாழ்க்கை கல்லூரி வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா அதான் நம்மளுடைய படிப்பில் ஒரு வசந்த காலம். ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ள டென்த்தில் மார்க் எடுக்கணும், ப்ளஸ் டூவில் மார்க் எடுக்கணுன்ற எய்மோடு நம்ம ஓடிட்டுருப்போம்.
கல்லூரி வாழ்க்கை முடிஞ்சால் நமக்கு வேலை வாங்கணும், நம்முடைய எதிர்காலத்தை எண்ணி ஓடிட்டு இருப்போம். ஆனால் இந்த மூணு வருடம் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சிறந்த வசந்த காலமாக நான் கருதுகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இருந்த கல்லூரி வாழ்க்கையை நினச்சி உங்கள்கிட்ட அதை முறையிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வசந்த காலத்தை வந்து நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னா, எதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னா, தன்னை ஒழுக்கமுள்ள மாணவனாக வளர்த்து கொள்வதற்கு பயன்படுத்திக்கலாம். தன்னை சிறந்த அறிவாளியாக, தன்னை சிறந்த கல்வியில் சிறந்தவனாக மாற்றுவதற்காக அந்த வசந்த காலத்தை பயன்படுத்திக்கலாம். அடுத்து தன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு காலமாக அந்த வசந்த காலத்தை பயன்படுத்திக்கலாம். தன் தாய் தந்தையருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதமாகவும் அந்த வசந்த காலத்தை மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பல வழிகளில் இந்த கல்லூரி வாழ்க்கை என்ற வசந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த வசந்த காலத்தை பயனுள்ளதை ஆக்குறதுக்கு உங்களுக்கு தேவை என்ன? கல்வி. இந்த கல்வியை பற்றி பார்த்தீங்கன்னா சார் நிறைய பழைய எடுத்துக்காட்டுகளோட சொன்னாங்க. கல்வியை பற்றி சிறப்பான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கக்கூடியது, கல்வின்னா என்ன அப்படின்றதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கக்கூடியது சுவாமி விவேகானந்தருடைய பேருரையில் பார்த்தீங்கன்னா கல்வியை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்ச உரை, அதனால் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். கல்வினா என்னன்னு அவர் விளக்கம் சொல்றாருன்னா, எத்தகைய பயிற்சியின் மூலம் மன உறுதியின் வேகமும் அதன் வெளிப்படும் தன்மையும் கட்டுப்பார் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டு பயன்படும் தரை பயன்படும் வகையில் அமைகிறதோ அந்த பயிற்சி தான் கல்வின்றாங்க. எல்லாருக்கும் சுவாமி விவேகானந்தருடைய பொன்மொழிகள், அவருடைய உரைகள்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கல்வியை பற்றி தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கக்கூடியது நம்முடைய சுவாமி விவேகானந்தருடைய அந்த உரை எனக்கு ரொம்ப பிடித்த உரை. அதை படித்ததுனால அதை உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். நீங்களும் உங்களுடைய கல்வி கற்பதற்கு பயிற்சி எத்தனை என்ன பயிற்சி எடுக்கிறோம் அப்படின்றதுல உங்களுக்கு எண்ணம் வேணும், அதை அந்த கல்வியை வெளிப்படுத்தும் தன்மை வேணும், கட்டுப்பாடு வேணும். இந்த இதெல்லாம் தொடையும் பயிலக்கூடிய கல்வி தான் சிறந்த பயிற்சி தான் கல்வின்னு சொல்லி சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்களும் கட்டுப்பாடோடு இந்த அரிய முயற்சிகளுடைய கல்வியை பயிலணும்னு உங்களெல்லாம் வேண்டி கேட்டுக்கிறேன்.
இப்போ வந்திருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன நிலையில இருந்து வந்திருக்கீங்கன்றது எனக்கு தெரியாது. பழைய ஏழை மாணவர்கள் இருப்பாங்க, வசதியான மாணவர்கள் இருப்பாங்க. உங்கள் மாணவர்களை கல்லூரிக்கு அனுப்பும்போது உங்கள் பெற்றோர்கள்லாம் பல கனவுகள் கண்டிருப்பாங்க. என்னுடைய மகன் படித்து இப்படி நல்ல முன்னேறணும், என்னுடைய மகன் நல்ல ஒரு அரசு வேலையில் வரணும், இப்படியெல்லாம் பல கனவுகளை கண்டிருப்பாங்க. இந்த கனவுகளெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய கடமை அந்த மாணவர்களுக்கு இருக்கு. இந்த கடமையை வந்து நீங்கள் எல்லாம் நிறைவேற்றி உங்களுடைய பெற்றோர்களுக்கு புகழ் சேர்க்கணும். இந்த புகழும் கல்வியும் உங்களுக்கு வரணும்னா, நான் எல்லா இடத்துலையும் ஸ்கூல்ல எல்லாம் நிறைய குழந்தைங்கள்ட்ட பேசுறதுக்காக போயிருக்கிறேன். அங்கெல்லாம் சொல்லக்கூடியது என்னன்னா, மாணவர்கள் ஒழுக்கமுடையவர்களாக இருக்கணும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த ஒழுக்கம் இருந்தா உங்களுக்கு அனைத்துமே உங்களை தேடி வரும். தேடி வரும்னா உங்களை மதி உங்க நீங்க ஒழுக்கமுடையவர்களாக இருந்தா சமுதாயத்தில் உங்களை மதிப்பாங்க. ஒழுக்கமுடையவர்களாக இருந்தா கல்வி உங்களுக்கு ஒழுக்கமா வரும். நீங்க ஒழுக்கமா பேராசிரியர்களிடம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி தன்னாலவே உங்களுக்கு படிக்க முயலும். அதனால நீங்க ஒழுக்கமுடைய மாணவர்களாக இருந்து சிறப்பாக இந்த கல்வியை பயின்று இந்த கல்லூரிக்கு நல்ல பேரை ஈட்டி கொடுக்கணும், நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கணும். இந்த மூன்றாண்டு படிப்புகள் இன்னைக்கு சேரும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான் உங்களுடைய மூன்றாண்டு கடைசியில் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதனால் தெளிவான ஒரு எண்ணங்களோடும் தெளிவான முடிவுகளோடும் உங்களது கல்லூரி வாழ்க்கையை நீங்கள் தொடர வேண்டும் என முதலாண்டு மாணவர்களை வாழ்த்தி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.